கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் தட்டம்மை நோய் பரவல் குறித்து மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். வியாழக்கிழமை நிலவரப்படி மாகாணத்தில் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது பேருக்கு தட்டம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஆல்பர்டாவில் கல்கரி ஸ்டாம்பீட் என்று புகழ்பெற்ற திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவிற்கு உலகெங்கிலும் இருந்து சுமார் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் இந்த எச்சரிக்கை மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. தட்டம்மை மிகவும் எளிதில் பரவக்கூடிய ஒரு தொற்று நோயாகும். கல்கரி ஸ்டாம்பீட் போன்ற மக்கள் பெருமளவில் கூடும் இடங்களில் நோய் பரவுவதற்கான அபாயம் அதிகமாக உள்ளது. எனவே சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் மற்றும் தட்டம்மைக்கு எதிராக தடுப்பூசி போடாதவர்கள் கூட்டமான இடங்களை தவிர்க்குமாறு மருத்துவர்கள் அறிவித்துள்ளார்கள். மேலும் இதுவரை தடுப்பூசி போட்டுக் கொள்ளாதவர்கள் உடனடியாக தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேலும் கடந்த ஒரு சில வருடங்களில் வெளிநாடுகளிலிருந்து கனடாவுக்கு மைக்ரேட் ஆனவர்கள் கண்டிப்பாக இதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. காரணம், அவர்கள் நிச்சயமாக தட்டம்மைக்கு எதிரான தடுப்பூசிகளை போட்டிருக்க மாட்டார்கள். அதனால் அவர்கள் இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு தட்டம்மைக்கு எதிரான அந்த தடுப்பூசியை போட்டுக் கொள்ளுமாறு மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் கண்டிப்பாக இலங்கையிலிருந்து நிறைய பேர் இங்கே வந்திருப்பார்கள். கண்டிப்பாக அவர்கள் முடிந்தளவு இந்த தட்டம்மைக்கு எதிரான தடுப்பூசிகளை போட்டுவிட்டு வெளியிடங்களுக்கு செல்லலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி யாரும் வந்தவர்கள் தட்டம்மைக்கு எதிரான தடுப்பூசிகளை போடவில்லை என்றால், அப்படி யாரும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லது நீங்களே அவர்களை தட்டம்மைக்கு எதிரான தடுப்பூசிகளை நிச்சயமாக மறக்காமல் போடுமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு அனைவரும் விழிப்புணர்வோடு இருப்போமாக. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனிலும் கீழே கமெண்ட் செக்ஷனிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.